ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமகா. அஷ்டபதி என்கிற கீத கோவிந்தம். காவ்யம் என்று பெயர் அமைக்கப்பட்டதால் ரகுவம்சம் முதலிய காவியங்களைப் போல் சர்க்கம் என்று பிரிவு காணப்படுகிறது. இதில் பன்னெண்டு சர்க்கங்கள் உள்ளன. கண்ணனுடைய துவாதசாட்சரி என்ற மகா மந்திரத்தை மனசில் வைத்து பன்னெண்டு சர்க்கமாக அமைத்திருக்கிறார். ஒவ்வொரு சர்க்கத்திற்கும் அவர் வைத்த பெயர் மிக அருமையானவை, அர்த்த புஷ்டி நிறைந்தவை, அருள் சுரப்பவை. நம்பர் ஒன், சாமோத தாமோதரன். உரலோடு கட்டிய தாய்க்கும் ஆனந்தம் அளிப்பவர். நம்பர் டூ, அக்லேச கேச கேசவன். பிரம்மாவையும் சிவனையும் கஷ்டப்படாமல் காத்தவர். முக்த மதுசூதனன். மோகம் கொண்ட மது என்னும் அரக்கனை சிக்ஷித்தவர். நம்பர் ஃபோர், ஸ்னிக்த மதுசூதனன். மது கைடபருக்கும் தன் அழகை காட்டியவன். நம்பர் ஃபைவ், சாகாங்ஷ புண்டரீகாக்ஷன். தன்னை நாடி பக்தர் வருவார்களா என விசாலமான கண்களால் பார்ப்பவன். சிக்ஸ், திருஷ்ட வைகுண்டன் அல்லது தன்ய வைகுண்டன். வைகுண்ட இன்பத்தை எல்லாருக்கும் அறிவிப்பவன். நம்பர் செவன், நாகர நாராயணன். கிராமத்தில் கோப கோபியருடன் இருந்து பழகினாலும் நகரத்தில் உள்ளவர்க்கும் ஏற்படி நடப்பவர். நம்பர் எயிட், விலக்ஷய லக்ஷ்மிபதி. பகவத் கருணையை கோரும் அனைவரையும் லக்ஷ்மியாக பாவித்து மணப்பவர். நம்பர் நயன், முக்த முகுந்தர். விசேஷ அனுபவத்தை தரும் சத்குரு. நம்பர் டென், சதுர சதுர்புஜம். சகல புருஷார்த்தங்களையும் அள்ளி அளிக்கும் நான்கு கைகள் உள்ளவர்.
நம்பர் லெவன் சானந்த கோவிந்தர். இடையர்க்கும் பூமியில் தோன்றிய அனைவர்க்கும் ஆனந்தம் அளிப்பவர். நம்பர் டுவெல் சுப்ரீத பீதாம்பரகா. பக்தரது பக்தியால் பரம சந்தோஷம் அடைந்து பக்தரை பீதாம்பரதாரியாக செய்பவர். இந்த பொருள் பொருந்திய நாமாக்களே இவ்வஷ்டபதியின் கருத்தை நன்கு விளக்குகின்றன. மோக்ஷம் என்பதை நாம் அறியவில்லை. அறியாத ஒன்றை அறிந்த ஒன்றின் மூலமாகவே அறிய வேண்டும். துன்ப கலப்பில்லாத பேரின்பமே மோக்ஷம். அந்த ஆனந்தத்தின் திவிலைகளே மற்ற ஆனந்தங்கள். அனுபவத்தினால் மாத்திரம் அறியக்கூடிய இன்பம் பேரானந்தம். அதை அறிய அவரவர் அனுபவத்தால் உணர்ந்த சிற்றின்பத்தை உதாரமாக காட்டுகிறது வேதம். சிற்றின்பத்தை தற்கால உலகம் மேனாட்டவரை போல் மிருக இன்பமான காதல் என கருதுகிறது. அது தவறு. சதிபதிகள் மனம் ஒருமித்து இனிமையாக பேசுதல், பழகுதல், ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமை, பிரிவால் ஏற்படும் துன்பம், பகவத் பூஜையின் உபசாரமான ஆடல் பாடல்களை நமது காயம் என்னும் கோயிலில் குடிகொண்டிருக்கும் இறைவனுக்கு அளித்தல், ஆலிங்கனம், முத்தமிடுதல் என்ற வகையில் இருவரும் பேதமில்லாதிருத்தல் முதலியவையே சிற்றின்பமாம். இதே நாயக நாயகி பாவத்தால் ஜீவன் ஈஸ்வரன் இருவருக்கும் ஒருமை சேர்க்கை, உபாசனை முதலியன கூறப்படுகின்றன. இது நம் மதத்தில் மாத்திரமல்ல, முகம்மதிய மதத்திலும் கிறிஸ்துவ மதத்திலும் இதேபோல் நாயக நாயகி பாவம் காணப்படுகிறது. தேவாரம், திவ்ய பிரபந்தம் முதலிய தமிழ் நூல்களிலும் பல பக்தர்களது பாடல்களிலும் பிரேம பக்தியை இங்ஙனம் சித்தரிக்கிறார்கள். அதோடு ஸ்தூலமாக பார்த்தால் சிற்றின்பம் போல் காணப்படினும் அவ்வளவும் வேதாந்தம் நிறைந்தது.
ஆதலால் துறவியர் கூட இதை பாடுவார்கள். ஜீவன் பரமாத்மாவிடமிருந்து பிரிந்து வந்து பல துன்பங்களை ஜனன மரணம் மூப்பு பிணி பசி போன்றவற்றை அனுபவிக்கிறான். பரமனின் அருளால் நல்ல ஆச்சாரியன் அரிய உபதேசங்களை செய்து இறைவனிடம் ஜீவனை சேர்க்கிறான். கிருஷ்ணன் பரமாத்மா, ராதை ஜீவாத்மா, சகி ஆச்சாரியன் என கற்பிக்கப்படுகிறது. இங்ஙனமே காம குரோதாதிகளுடன் படை எடுத்து வரும் அஞ்ஞானம் என்ற அரசனை பிரபோதன் என்னும் ராஜா ஜெயிக்கிறான் என்று குணங்களை அரசனாக சித்தரித்த பிரபோத சந்திரோதயம், சங்கல்ப சூரியோதயம் என்ற நாடகங்கள் நம் முன்னவரால் எழுதப்பட்டிருக்கின்றன. பத்ம புராணமே இதற்கு வழிகாட்டியாக விளங்குகின்றது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. மேலும் தொடரும்.